திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கனகவல்லி தாயார் பூமாதேவி சமேத வீரராகவ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா ஆண்டுதோறும் வெகு விமரிசையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விழா கடந்த 20ஆம் தேதி திருமொழி திருநாள் எனப்படும் பகல் 10 உற்சவத்துடன் நடைபெற்று வருகிறது. முக்கிய நாளான இன்று மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியான சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. அதிகாலை 3 மணிக்கு வீரராகவ பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து வீரராகவ பெருமாள் ராஜ அலங்காரத்தில் கருட வாகனத்தில் பரமபத வாசலான வடக்கு நுழைவாயில் வழியாக எழுந்தருளி ஆழ்வார்களுக்கும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கும் காட்சி அளித்தார். பக்தர்கள் கோவிந்தா நாராயணா கோஷம் முழங்க பெருமாளை தரிசனம் செய்தனர். இன்று முதல் வருகிற 8ஆம் தேதி வரை தினமும் மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை பரமபத வாசல் திறந்திருக்கும். அதனைத் தொடர்ந்து ஜனவரி 8ஆம் தேதி திருவாய்மொழி திருநாள் சுற்று முறையும் ஆழ்வார் மோட்சம் நிகழ்ச்சியுடன் இரவு 10 உற்சவம் நிறைவு பெறுகிறது. வருகிற ஜனவரி 11ஆம் தேதி கூடாரை வெல்லும் உற்சவமும் அன்று மாலை திருக்கல்யாண உற்சவமும் வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது. இந்த வைகுண்ட ஏகாதசி விழாவில் பெருமானை தரிசனம் செய்து சொர்க்கவாசல் வழியாக வரும் பக்தர்களுக்கு ஸ்ரீவாரி அமைப்பினர் 1,08,000 லட்டுகளை பிரசாதமாக வழங்கி வருகின்றனர்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.